நிறைய நியூஸ் பார்க்குறேன். நிறைய பெண்கள் வந்து கணவன்மார்கள் சரியில்லாமல் சூசைட் பண்ணிக்கிறாங்கன்ற நியூஸ் தான் அதிகமாக வருது. அப்போ நீங்கள் எந்த மாதிரியான கணவனெல்லாம் வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிவிட்டு தன்னிச்சையாக நீங்கள் வாழலாம் அப்படின்னா, சம்பாதிக்க தெரிஞ்சும் சம்பாதிக்காமல் வெட்டியாக வீட்டில் உட்காந்து சாப்பிடணும்னு நினைக்கிற கணவன் மாட்டிருந்து கண்டிப்பாக நீங்கள் விலகிடலாம், தனிப்பட்ட முறையில் வாழலாம். சம்பாத்தியம் புருஷன் லட்சணம். உங்களை சம்பாதிச்சும் உங்களையும் உங்கள் குழந்தைகளையும் பார்க்கல, அவரே சம்பாதிச்சு அவரே குடிச்சிட்டு அவரே இருக்கிறாரு அப்படின்னா அந்த மாதிரி கணவனை கண்டிப்பாக நீங்கள் அவாய்ட் பண்ணிடலாம். சம்பாதிச்சும் கொடுக்கறதில்ல, அதே டைம் வந்து செக்ஸ்க்காக மட்டும் ரொம்ப தொல்லை பண்ணுறாங்க, சைக்கோத்தனமாக நடந்துக்கிறாங்க, அம்மனமாக நிற்க வைக்கிறாங்க, சூடு வைக்கிறாங்க, அந்த மாதிரியான சில சைக்கோகளை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிவிடுங்க. திருமணமாகி அஞ்சாறு வருடங்கள் ஆகியும் என்னை சந்தேகப்படுறாரு, நான் சொல்கிறத நம்ப மாட்டுறாரு, அடுத்தவங்கள சொல்கிறத நம்புறாரு அப்படின்னா அவங்களே அவாய்ட் பண்ணிடுங்க. அந்த கணவன் தேவையே இல்லை, தன்னிச்சையாக வாழலாம்.